சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? ஆமென். ஆண்டவர் இன்றைக்கு நம்மகிட்ட சொல்லுகிற ஒரு வார்த்தை, புதிய காரியத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்ய போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அந்த புதிய காரியம் எப்படிப்பட்டதா இருக்க போகுது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க மனதில் நினைத்து பார்க்காத ஒரு காரியம். புதுசுனாலே நம்மளுக்கு மைண்டில் அது இருக்காது. அது எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அது எப்படி வரப்போகுது, எப்படி ஆண்டவர் செய்ய போகிறார், எதுவுமே நமக்கு தெரியாது. எல்லாத்தையும் ஆண்டவர் சர்ப்ரைஸாக உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இதோ இதோ இப்போ செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு பண்ணுகிறார். அவர் செய்ய போகிற ஒரு புதிய காரியம் உங்க வாழ்க்கையில இப்பொழுதே தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். இந்த வாக்கை நீங்க விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு மெய்யாகவே புதிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்து முடிக்க போகிறார். ஆமென். அதே ஆண்டவர் தான் சொல்லுகிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். அப்படின்னா நீங்க வந்து முந்தினவைகளை நினைத்து கொண்டே இருந்தீங்கன்னா, பூர்வத்துல உங்க வாழ்க்கையில பழசுல நடந்ததை நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த புதிய காரியத்தை என்ன செய்ய முடியாது, ரிசீவ் பண்ண முடியாது. அதனால ஒரு ஆலோசனை சொல்றாரு, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். நான் ஒரு புதிய காரியத்தை உன் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறேன், நடப்பிக்க போகிறேன், துவங்க போகிறேன், நீங்கள் அதை அறியீர்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் வனாந்திரத்துல வழியையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்றும் சொல்லுகிறார். நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிறது வழியே இல்லாத வனாந்திரமாக இருந்தாலும் கூட அந்த வனாந்திரத்தின் மத்தியில கர்த்தர் உங்களுக்காக பிரத்யேகமாக ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அடுத்ததாக நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற ஒரு அவாந்திர வழியாக இருந்தாலும் அந்த அவாந்திர வழியில நீங்க அப்படியே என்ன செய்ய விட மாட்டீங்க, அப்படியே என்ன செய்து விட மாட்டார், உங்களை விட்டு விட மாட்டார். அதன் மத்தியில ஆறுகள் எப்படி உண்டாகிறது ஒரு அதிசயமா இருக்குமோ, அதன் மத்தியில கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்து அதை இப்பொழுதே தோன்ற செய்து உங்களுக்கு என்ன செய்ய போகிறார், வழிகளை திறக்க போகிறார். ஆகார் வனாந்திரத்துல தண்ணீருக்காக அலைந்து திரிந்த பொழுது கர்த்தர் ஆகாருக்காகவே ஒரு தண்ணீர் துறவை உண்டாக்கி அதை தோன்றச் செய்து அதை ஆகாருக்கு காண்பித்து கொடுத்து அதுல ஆகார் பிழைத்து கொள்ளும்படியாக, அதில் ஆகார் அப்படியே மரித்து போகாமல், ஆகாரும் இஸ்மவேலும் மரித்து போகாமல் இருக்கத்தக்கதாக ஆகாரையும் இஸ்மவேலையும் காப்பாற்றின தேவன். அவங்க ஆண்டவரை சேவிக்கல, ஆனாலும் ஆண்டவர் அவர்களுக்கு என்ன செய்தார், தயவு செய்தார். அப்ப உங்களுக்கும் எனக்கும் இன்னும் எவ்வளோ அதிகமா செய்வார். நீங்களும் நானும் இன்னைக்கு ஆண்டவரை சேவித்து அவருடைய பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாகி உங்களுக்கும் எனக்கும் இந்த வாக்கு கொடுக்கிறார். புதிய காரியத்தை இன்று தேவன் செய்கிறார், அது இப்பொழுதே தோன்றுகிறது.
ஆமேன். வனாந்திரத்தில் உங்களுக்கு வழி உண்டாகிறது, அவாந்திர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குகிறார். ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. பிள்ளைகளுக்கு வனாந்திரத்துல வழிகள் உண்டாவதாக இயேசுவின் நாமத்துல. அவாந்திர வெளியில ஆறுகள் உண்டாவதாக. ஆகாருக்கு ஒரு தண்ணீர் துறவை நீர் தோன்ற பண்ணி அதை காண்பித்து கொடுத்தது போல ஒரு அற்புதம் நடப்பதாக. புதிய காரியத்தை செய்வேன் வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. புதிய காரியத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் புதிய காரியம் இந்த நாள்ல இப்பொழுதே தோன்றுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. நீர் அப்படி செய்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.